காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில் ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு சங்கதியை நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நேற்று ஸ்ரீமடம் கைதான கதை அப்படின்ற ஒரு விஷயத்தை திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியை தொட்டு சொன்னேன். அதன் மூலமாக பெரியவர் நமக்கு உணர்த்திய பாடம் அதையும் நாம் பார்த்தோம். மிக வெளிப்படையாக வாழ்க்கையில் வரலாற்றில் என்ன நடந்ததோ அதை சொல்லி அதன் மூலமாக கற்ற பாடம், சன்னியாசியாகவே ஆனாலும் இந்த உலகத்து மாயை அவர்களையும் விடுவதில்லை, அவர்கள் காலத்தால் தான் தெளிகிறார்கள் அப்படிங்கிறதையெல்லாம் நாம் நேற்று அந்த ஸ்ரீமடம் கைதான கதையிலே பார்த்து தெரிந்து கொண்டோம். இன்றைக்கு கிட்டத்தட்ட அதனுடைய ஒரு தொடர்ச்சின்னே சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் எப்பொழுதுமே காஞ்சி மடத்தில் இரண்டு மடாதிபதிகள் இருப்பார்கள். ஒரு பெரியவர், அவருக்கு கீழே இளையவர், ரெண்டு பேர் சேர்ந்து எல்லா காரியங்களையும் செய்வார்கள். மடத்து காரியங்கள், பூஜைகள் எல்லாம் செய்வார்கள். இது பெரியவருக்கு ஒருவேளை யாருக்காவது ஒரு உடல் நலம் இல்லை, எங்கேயாவது வெளியூர் போனால் கூட ஒருத்தர் உள்ளே இருந்து கொண்டு பூஜை செய்ய, ஒருத்தர் வெளியில் போய் கடமைகளை செய்ய அப்படின்னு பலவிதமான நிர்வாகத்திற்கு, மடத்தினுடைய நிர்வாகம் இருக்கு இல்லையா, அதை செம்மையாக செய்வதற்கு இந்த இரண்டு பேர் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய உதவியாக இருந்தது. இப்படித்தான் இருந்து இப்படித்தான் கொண்டு வந்தார்கள். சில நேரங்களில் ஒருவர் மட்டுமே இருந்து கொண்டும் மடம் நடப்பது உண்டு. அதை காலம்தான் தீர்மானம் செய்கிறது. ஏன்னா அந்த பொறுப்பிற்கு வருவதற்கு பல தகுதிகள் இருக்கிறது, ஒரு பெரிய விதிப்பாடு இருக்கிறது. அவர்கள் உரியவர்கள் வரணும். எல்லாரும் அந்த இடத்துக்கு போய் ஆயிட முடியாது. எனக்கு சன்னியாசத்தில் விருப்பம், எனக்கு கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு போய் காவி கட்டி கொண்டு உட்கார முடியாது. அதுக்கு பின்னாடி நிறைய அடிப்படைகள் இருக்கிறது. எப்படி ஒரு டாக்டர் ஆகணும்னு சொன்னால் MBBS படிச்சிருக்கணும், வக்கீல் ஆகணும்னு சொன்னால் BABL படிச்சிருக்கணுமோ, அதுபோல் இதற்கும் நிறைய கல்வி தகுதி இவைகளெல்லாம் இருக்கின்றன. குடும்பத்தை விட்டுடணும், அப்பா அம்மா கூட மறந்துடணும், இள வயசுலேயே வரணும், பிரம்மச்சரியத்தை ரொம்ப கடுமையாக கடைபிடிக்கணும். இப்படி இளையவர் இப்போ என்னன்னு சொன்னால் அந்த மாதிரி அந்த காலத்தில் மடத்தில் ரெண்டு பேர், பெரியவர் இளையவர் அப்படின்னு வச்சுப்போம். இந்த நிலையில் பட்டத்துக்கு புதிதாக ஒரு இளையவர் வருகிறார். அவர் ஒரு கர்ண மகாபிரபு. அவர்கிட்ட யாராவது வந்து கண்ணீர் விட்டால் அவரால் பொறுக்க முடியாது. தன்கிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்து கொடுத்துருவார். அப்படியே அள்ளி அள்ளி கொடுக்கறதுல அவர் ஒரு வள்ளல். அதனால என்ன ஆச்சுன்னு சொன்னால் மடத்திற்கு வருமானத்தை விட செலவு தான் ஜாஸ்தி.
ஒரு கட்டத்தில் என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால், மடம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து விட்டது. நிறைய வேத பண்டிதர்கள் வரும்பொழுது அவர்களுக்கு வேஷ்டி துண்டு காணிக்கை, ரொம்ப ஏழையாக கொஞ்சம் காணிக்கையை கூட கொடுக்கறது அப்படின்லாம் வரும்பொழுது வரவுக்கு மிஞ்சின செலவு. அப்போ என்ன செய்யறது? அப்போ கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படியே விட்டால் மொத்த மடமுமே கடனில் மூழ்கி விடுமோ அப்படின்னு கடன் தருவதற்கும் யோசிக்கிறார்கள். என்ன மடத்துக்குன்னு என்ன இருக்குது? சன்னியாசிகளுடைய கூடாரம், அவர்கள் என்ன ராஜாக்களா, பொக்கிஷம் வைத்திருக்கிறார்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அன்பர்கள், பக்தி உள்ளவர்கள், நல்ல குரு தனக்கு வேண்டும் என்று நினைப்பவர்கள் டொனேஷன் தரலாம். அது அந்த காலத்தில் இந்த மாதிரி பணக்காரர்கள் இருக்கார்களே, அவர்கள் எவ்வளோ பேர் இருந்து எவ்வளோ தந்துட முடியும்? அப்படியெல்லாம் தரப்போய் தான் மடம் நீண்டு கொண்டிருக்கிறது. இருந்தாலும் சில நேரங்களில் பணமுடை. காரணம் என்னன்னா, இந்த சின்னவர் இருக்காரே, இவர் செய்த உதவி. பெரியவர் என்ன பண்ணாருனாக்கா, இதை இப்படியே விட்டாக்கா மடம் போண்டி ஆயிடும். அடுத்தது வருகின்றவர்களும் சிலர் என்ன பண்றார், பெரியவர் இந்த சின்னவர் வந்து அள்ளி அள்ளி கொடுக்குறாருங்கிற காரணத்தினால ஒரு கஷ்டம் உண்மையில் இருக்கோ இல்லையோ இருப்பதை போல கண்ணீர் விட்டு பாவலா பண்ணி பொய் சொல்லியெல்லாம் பணத்தை வாங்கிட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கிறது. அதனால பெரியவர் என்ன பண்ணார்னாக்கா, சரபோஜி ராஜா கிட்ட சொல்லி சிப்பாய்களை கூட்டி கொண்டு வந்து பெரியவர் சின்னவர் பக்கத்தில் நிற்க வச்சுட்டார். இவர்களை பார்த்தாவது அவர்கள் வருகின்றவர்கள் பயப்படணும், நாம் வந்து எந்த காரணத்தை கொண்டும் பொய்யா சொல்லிடக்கூடாது அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் வேலைக்காகலை. அதையும் மீறி அழுகிறவர்கள் அழுது எல்லாம் பெற்றுக்கொண்டு போனார்கள். அதே நேரத்தில் அவர் இந்த மாதிரி பண்ணதுனால என்ன ஆகி போச்சுன்னா கொஞ்சம் கண்ட்ரோலும் ஏற்பட்டது. பெரியவர் சின்னவருக்கும் என்னடா நம்மளால் ஒன்றும் கொடுக்க முடியலையே, எல்லாமே தடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் வந்து பூஜை புனஸ்காரங்கள் இவைகளிலெல்லாம் வந்து ஒரு தளர்ச்சி உண்டானது. இப்போது அப்போ அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது, மடம் ஏன் இப்படி கஷ்டப்படுறது, மடத்துக்குன்னு சொல்லிட்டு நிரந்தர வருமானம், நல்ல செல்வம் இருந்தால், வற்றாத செல்வம் இருந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே கிடையாது இல்லையா? மடம் ரொம்ப கம்பீரமாக நடக்கும், மடத்துக்கு வருகின்ற அத்தனை பேருக்கும் சாப்பாடு போட்டு அவர்களுக்கு என்ன உதவி செய்யணுமோ செய்யலாம் இல்லையான்னு சொல்லிட்டு இந்த இளையவர் நினைக்கிறார். அதெல்லாம் இல்லைங்கிறதுனால தானே நம்மளுடைய குரு வந்து இப்படி ஒரு கட்டுப்பாடுகளெல்லாம் விதிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த இடத்துல ஒரு சன்னியாசி, அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு நிர்வாகி போல யோசிக்கிறார். இங்கே தான் மாற்றம் ஏற்படுகிறது. இது வந்து ஒரு சன்னியாசி இதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது. சன்னியாசி எல்லாம் விட்டவன், மடமா இருக்கிறவல்ல இருக்கும், எது நடக்கணும் அதை அவ பார்த்துப்பா, எப்படி நடக்கணுங்கிறது அவளுக்கு தெரியும். நம்ம கையில் எதுவும் இல்லை, நாம் நடத்துகிறோம், நான் செய்கிறேன், என் தீர்மானம், என் முடிவு அப்படின்னு வந்தாலே அவன் துறவி இல்லை, அவன் முழுசாக துறக்கலை, என் கையில் தான் எல்லாருக்கும் நினைக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அப்படி நினச்சா என்னங்க தப்பு, அப்படியெல்லாம் நினச்சா தானே இயங்க முடியும் அப்படின்னு சொன்னால் அது நம்மை போன்றவர்கள் நடத்துகிற அமைப்புகளுக்கு பொருந்தும். அது சாமர்த்தியம், சாதுரியம், செயல் விவேகம் அப்படின்னு அதுக்கு 1000 பேர் வச்சுக்கலாம். ஆனால் சன்னியாசி அதை செய்யக்கூடாது. உன்னோட வேலை பற்றற்று இருப்பது, உனக்கு வருகின்றவர்களுக்கு அருளாசி தருவது, பொருள் தருவதல்ல. பொருள் தர்றதுக்கு நீ யார்? அதுதான் இப்போ சிக்கல். ஆனால் இவர் என்ன பண்ணார், ஒரு நிர்வாகியாக மாறி யோசித்து, மடத்தில் கொஞ்சம் போல பொண்ணு இருக்குது, அந்த பொன்னை வைத்து கொண்டு அதை வைத்து ஒரு ஏதாவது பண்ணால் நிறைய பொருள் ஒரு மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு உட்காந்து யோசிக்கிறார். யோசித்து கடைசியில் என்ன பண்ணுறார், நிலம் வாங்குவோம், பொன்னை விற்று நிலம் வாங்கி அந்த நிலத்தை குத்தகைக்கு விட்டு அதில் வருகிற பயிர்களை நம்ம முதல்ல நம்ம மடத்து தேவைக்கு பயன்படுத்தி கொள்வோம், அந்த பணத்தை நாம் செலவுகளுக்கு வைத்துக் கொள்வோம். சொத்தும் ஆச்சு, வருவாயும் ஆச்சு. பொன்னாக இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, அது பாட்டும் பொன் சேர்ந்து கொண்டிருக்கிறதே தவிர அன்றாடத்துக்கு பயன்படலை. ஆக பொன்னை கொண்டு போய் நிலத்தில் போட்டு நிலத்தில் பயிரை வளர்த்து அதை குத்தகைக்கு விட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியாபாரி போல யோசிக்கிறார். சரி, அவர் அப்படி நினைச்சார், அவர் நினைச்சபடி நடந்ததா, விளைவு என்ன, இதன் மூலமாக நாம் உணரப்போவது எதை? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.